இல்ல, மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கிறவங்க தான் மக்கள் சந்திக்க முடியும். அப்ப இதுப்பா அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் எந்த கேள்விக்கு பதில் சொல்லும்? இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள்ல 12 பேரை பொது மன்னிப்புல விடுதலை செஞ்சிருச்சு அரசு. திருப்பி 2 ஆண்டு கழிச்சு இப்போ அந்த விடுதலையை நீக்கிட்டு மறுபடியும் சிறையில் அடைக்குது. பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை செஞ்சது இந்த அதிகாரம் தான். திருப்பி அந்த விடுதலையை ரத்து பண்ணிட்டு திருப்பி கொண்டு போய் சிறையில் அடைச்சா இது எந்த மாதிரி கொடுமை இது? இப்ப நீதிமன்றத்துக்கு போனா அரசே இது விடுதலை செய்ய முடியுங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு வரீங்கன்னு சொல்லுது. இப்ப எந்த மாதிரியான நிர்வாகம் நடக்குதுன்னு பாருங்க. அப்ப இந்த மாதிரி கேள்விகளுக்கு மக்கள் எழுப்புற கேள்விக்கு இந்த அதிகாரங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் அனுபவிக்கிற பிரச்சனைகள், மக்கள் முன்வைக்கிற கேள்விகள் எல்லாமே இந்த அரசுகளால உருவாக்கப்பட்டதுதான். அப்ப அது எப்படி எதிர்கொள்ளும்? அதனால எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் போய் மக்களை சந்திச்சு அவங்க குறைகளை கேட்டு அதுக்கு தீர்வு காண்றதுக்கான எப்படி தீர்வு காண்றதுக்கான வழியை சொல்ல முடியும். அப்ப நாங்க மக்களின் குறை கேட்கிற இல்ல, மக்களின் குறையை தீர்க்க வந்ததுனால துணிஞ்சு என் மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறோம். முன்னாடி நிக்கிறது இது கட்சி தொண்டை இல்ல, என் தாய் தந்தையர், என் உடன் பிறந்தவர்கள். அந்த உணர்வுல அந்த உரிமையில நாங்க துணிஞ்சு போய் என் மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்கிறோம். அதிகாரத்தில் இருந்தவன் என்ன பிரச்சனைன்னு கேட்க முடியாது. ஏன்னா பிரச்சனையே நீதான்.
இப்ப அதிகாரத்தில் இருந்த முதலமைச்சர் கூட 4.5 ஆண்டுகளுக்கு முன்பாக இது போன்ற மக்களோட கருத்துக்களை கேட்டு 4.5 லட்சம் மனுக்களை பெற்றாரு. ஆனா இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கல சொல்லி எதிர்கட்சி சொல்றது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க? இப்போ மக்கள்கிட்ட இப்ப குறை கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க.
இல்ல, அவங்க வந்து குறை கேட்டு நான் ஆட்சிக்கு வந்தவன தீர்க்கிறேன்னாங்க. பெட்டிகளை வச்சு பூட்டிட்டு போனாங்க. அதுல 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாங்க. 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டா நாட்டுல இவ்வளவு போராட்டங்கள் பிரச்சனைகள் ஏன் வருது? அப்படி பூராமே ஒரு ஏமாற்று, ஒரு வெற்று வாக்குறுதி, வெற்று அறிவிப்பு, அப்படிதான் நம்ம அதை பார்க்கிறோம். அவங்க அதிகாரத்துல இருந்தவங்க, இப்ப இருக்கிறவங்க, நாங்க அதிகாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கவங்க. இப்ப எங்களுடைய உணர்வு, எங்களுடைய அந்த உறவு வேற, அவங்களுடைய இது வேற. அவங்க எப்படியாவது என் மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. நாங்க இந்த நிலையிலிருந்து எல்லாத்தையும் எப்படியாவது மாத்தணும்னு நினைக்கிறோம். ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு.
நீங்க இதுவரை எந்த அரசியல் கட்சிகளும் மேற்கொள்ளாத வித்தியாசமான தேர்தல் பிரச்சாரங்கள்.
வந்து குறிப்பா பசுக்களுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, இதுவரை எந்த அரசியல் கட்சிகளுமே செய்யாத வித்தியாசமான பரப்புரைகள் மக்கள் மன்றத்தில் கொண்டு போறாங்க. இந்த பரப்புரைகள், இந்த பிரச்சாரங்கள் எல்லாம் மக்கள் மன்றத்தில் சென்றடைந்திருக்கிறதா? அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
இல்லை, இப்போ எந்த ஒரு கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க அரங்கத்தை.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல சொல்லுங்க, ஒளி வாங்கி கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, தயவுசெய்து பார்வையாளர்கள் அமைதி காக்கவும். அண்ணனுடைய சொற்றொடர் மீடியாவில் சரியாக பதிவிட வேண்டும் என்றால் நீங்கள் அமைதி காக்க வேண்டும். தயவு செய்து அமைதியாக இருக்கவும்.
எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கும் போது, புதிய ஒரு கருத்தை முன்வைக்கும் போது மக்கள் ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள். இதை யோசிச்சுக்கிட்டு ஒருத்தர் முன்வைக்க முடியாது. அதுக்கு நீங்க எப்பவுமே மாறுதல்கள் என்பது உலகெங்கிலும் வரலாற்றுல இப்படி யாரோ ஒருத்தனால துணிஞ்சு முன்வைக்கப்பட்டதான். இங்க அரசியல்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு முதல்ல என் பிள்ளைகளுக்கு தெரியணும். என் ஆத்தால பணம் விடுங்க, எனக்கு முன்னாடி நிக்கிற என் தம்பிகளுக்கு தெரியணும். மனிதன் இல்லாம மரம் வாழ்ந்துரும், மரம் இல்லாம மரங்கள் இல்லாம எந்த உயிரினமும் வாழ முடியாது. நீரின் தேவை என்ன, கடல்னா என்ன, காற்றுனா என்ன, உணவுனா என்ன, இதெல்லாம் கத்து கொடுக்காம என் பிள்ளைகளுக்கு அவன் எனக்கு ஓட்டு போட்டு என்ன செய்ய போறான்? இங்க இதையெல்லாம் கற்பிக்கிற கல்வி நம்மகிட்ட இல்ல, பாடமா கூட இல்ல. அப்ப வேற வழி இல்ல, மாலை நேர கல்லூரியா மாற்றி என் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக்கிட்டு இருக்கணும். நல்ல காற்று, நல்ல நஞ்சில்லாத உணவு, குடிக்க தூய நீர், படிக்க கல்வி, படிச்சா வேலை, இதையெல்லாம் உருவாக்கணும். முதல்ல அவனுக்கு மரம்னா என்னன்னு முதல்ல தெரியணும்ல. மரத்துக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்கிறாப்ல. என் ஓட்டு அவன்கிட்ட இல்ல, ஆனா என் உயிர் அந்த மரத்துக்கிட்ட இருக்கு. மரம் இல்லாம நீங்கள் இல்ல, நானும் இல்ல, எந்த உயிரினம் இல்ல. ஒரு ஏதாவது உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். உலகில் எல்லா உயிரினங்களும் நற்காற்றை, ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடை, நச்சுக்காற்றை வெளியிடும். செடி கொடி மரங்கள் மட்டும்தான் கெட்ட காற்றை, நச்சு காற்றை, கார்பன் டை ஆக்சைடை, கரியமில வாயுவை சுவாசிச்சுட்டு நல்ல காற்றை வெளியிடும். அது நல்ல காற்றை வெளியிடுறதுனாலதான் நானும் நீங்களும் இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அதுவும் நச்சு காற்றை வெளியிட்டுச்சுன்னா எல்லாம் போக வேண்டியதான். அப்ப மரம் யாரு? என் உயிர். இப்ப மரம் இந்த மண்ணின் வரம். மரம் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா ஒண்ணு இல்லை. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்? மரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதை மரம்னா அது நல்லா வெட்டி வித்தா காசு பணம் துட்டு வெட்டுன்னு தெரியக்கூடாது. அப்ப அதை என் பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும். நான் சொல்லும் போது சிரிச்சேன், நான் மரக்கண்டு நட்டா 10 மார்க் கொடுப்பேன்னு. ஆனா நீ ஒரு ஓரத்துல மரக்கண்டு நட்டு படத்தை அனுப்பினால் நாங்கள் மதிப்பெண் போடுகிறோங்கிற. நான் மரங்களுக்கு மாநாடு போட்டவொடனே அரசு அலையாத்தி காடுகளுக்கு மாநாடுன்னு போடுது. நேரடியா ஒத்துக்கிறவனுக்கு தயக்கமா இருக்கு. ஏன்னா சிந்திச்சு சொல்றவன் சீமானா இருக்கான்.
இவனே ஒரு சீன ஞானி மாதிரி யுவான் சுவாங் தஸ்தோவிஸ்கின்னு நல்லா சொல்றாரும்பா. உங்களுக்கு புரியுதா? அதான் பிரச்சனை. அதனால என் மக்களை ஆதரிப்பாங்க, ஆதரிக்க மாட்டாங்க, அதை பத்தி கவலைப்பட முடியாது. அப்படிதான்
வாக்கு வங்கி அரசியலை நோக்கிய பயணத்தை தவிர்த்து சமூக இயக்கமாக மாறி
நான் செய்யறது சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி. தண்ணீருக்கு மாநாடு போடுறேன், தண்ணீர் பேசுவோம் உங்க கூட. 15ஆம் தேதி நான் தண்ணீரா இருந்து பேசுவேன். அது உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்க. அது கேக்குது, உன் தாயின் கருவறையில கற்ப பையில தண்ணி குடத்துக்குள்ள எனக்குள்ளதான் நீ மிதந்து இருந்த, என்னைய உடைச்சிட்டான் வெளியில வந்த. பிறக்கும் போது இறக்கும் போதும் என்னைய உடைச்சிட்டான் நீ போற. பிறந்தவொடனே நான் தான் உன்னை குளிக்க வச்சேன், இறந்த பிறகு நான் தான் உன்னை குளிக்க வச்சேன். இடையில நீ உயிர் வாழ்றீல, அதுக்கு நான் தான். நீ சாப்பிடுற அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் நான் விளைய வச்சதுதான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னை ஏன் மறந்தாயின்னு கேக்குது. என்னைய வித்து காசு சம்பாதிக்கலாம்னு எப்படி நினைச்ச? நீ சம்பாதிக்கிற, நீ வாங்கி குடிக்கிற. மைனா சிட்டு கொக்கு குருவி யானை புலி சிங்கங்கரடிலாம் என்ன செய்யும்னு நீ ஏன் யோசிக்கலைன்னு கேக்குது. சரியா இருக்கா தப்பா இருக்கா? சரியா இருக்குல்ல? அதுக்குதான் தண்ணீருக்கு மாநாடு.
இல்ல, எவ்வளவு தூரம் பேச உண்மையிலே கனிம வளங்களை காப்பாற்றணும், இயற்கை பாதுகாக்கணும். இப்ப சமீப காலமாக பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்கு. கனிம வளங்கள் தொடர்பாக ஏதாவது கேள்வி கேட்டா கூட அவங்க மிரட்டப்படுவதாக திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இந்த மக்கள் அதிகார அமைப்புல இருந்து வந்து கொடுத்தாங்க. நீங்க ஏற்கனவே களியக்காவில போய் நான் போராட்டம் நடத்துவேன், போராட்டம் நடந்து ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி போராட்டம் தொடர்ந்து இந்த கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு வருது, எப்படி பாருங்க?
அதுதான் நீங்க ஒரு சமூக குற்றத்தை அங்கீகரிக்கப்பட்ட சட்டமா அந்த அரசு மாத்திருச்சு. இப்ப நாங்க வழக்குக்கு போனா எல்லா குவாரிகளும் மூடப்பட்டதா சொல்லுது சட்டப்படி. உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா? சட்டப்படி நாங்க வழக்குக்கு போய் தடை கொடுங்கன்னா எல்லா குவாரியும் மூடிட்டதா அரசு சொல்லியிருக்குது இங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பா இல்லீகலா திறந்து விட்டுச்சு. இப்ப நீங்க 32 ஆறும் மரணிச்சிருச்சு. ஆறு ஆறா இல்ல, கழிவு நீர் ஓடுற காவாயா இருக்குது. ஏன்னா மண்ணள்ளி தின்ன பிறகு மணல் போயிருச்சுன்னா மண் வந்துரும். மண் வந்துருச்சுடா செடி புல்லு பூண்டு மரம் செடி கொடி முளைச்சிரும். அப்ப அது ஆறு இல்ல. இந்த ஆறை உருவாக்கியது மலை அருவி. அந்த மலையை இப்போ எம் சாண்டு மலை மணல்னு நொறுக்கி வித்துக்கிட்டு இருக்கு. இப்ப இது எந்த மாதிரி போக்காகும்னா, இந்த நாடு இந்த நிலம் பாலைவனமா மாறிடும். மனிதர்கள் மட்டும் இல்ல, உயிரினங்களே வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பில்லாத பூமியா இது மாறிடும்.
அப்போ இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த பூமி தாயின் மகனாக இருக்கிற எனக்கு இருக்கு, எங்க அண்ணனுக்கு இருக்கு, என் தங்கைக்கு, என் மகனுக்கு இருக்கு, என் தம்பிக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. எனக்கு தூக்கம் வரல. என் மலையை அறுத்தோன்னே என் பூமி தாய், என் ஆத்தா, என் முளையா இருக்கிறான்டா மகனே, என் மாறா இருக்கிறான், வா வா எனக்கு வலிக்குதுன்னு கூப்பிடுறான். நான் போய் மலைகளுக்கு மாநாடு போட்டு கத்துறேன். நீங்க கோட்டை கட்டி ஆண்டி இல்ல, கோட்டை கொடுத்தது யாரு? அவதான். அவ கல்ல தான் கட்டிட்டா. சிலையா சாமியை கும்பிடுற, சாமி சிலை கொடுத்தது அந்த மலை தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு கொடை கொடுக்கிற, கோயிலையே கொடையா கொடுத்தது அவதான். அப்ப நீ வணங்கணும்னா யாரை வணங்கணும்? அவளை தான் வணங்கணும், மலையை தான் வணங்கணும். அதனாலதான் அது மலை இல்லை, நம் பூமி தாயின் முளை, அதை பாதுகாக்க உலை, அவை இல்லை என்றால் எது மழை அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். அப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு புரியல. எனக்கு கீழே வர்ற என் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, இப்ப என் மகனை போன்ற பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் விழிப்பொற்று எழுகிறாங்க. இது இல்லைன்னா நம்ம ஆபத்தாயிரும், நம்ம வாழ முடியாது. அந்த தலைமுறை வந்து இந்த பூமியை தக்க வச்சுக்கணும், காப்பாத்திக்கணும். அதுக்கு தான் தொடர்ச்சியா இந்த போராட்டங்களை செய்யுது.
அந்த வரக்கூடிய.